இப்படியா?
அப்படியே வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
இது நல்லா புடிச்சு 20 ரூபா.
கிலோ 20 ரூபா. ஓகேக்கா, ஓகேக்கா.
வாரம் வாரம் திங்கக்கிழமை கண்டா வியாபாரம் பண்ணுவோம், வந்து வாங்கிக்குவோம் காய்கறி.
3 கூறு எடுத்தா 5 ரூபா.
ஓ, இதுலேயே 3 கூறு எடுத்தா 5 ரூபா.
5 ரூபா. கூறு 10 ரூபா.
கூரே 10 ரூபா தான். இதுவே உங்களுக்கு 1/4 கிலோக்கு மேலே வருமே.
கோசெல்லாம் ஒரு மூட்டையா 250 ரூபா.
மூட்டையே 250 தான்.
அசலூர்காரெல்லாம் வருவாங்க இதுதான் எல்லாத்துக்குமே சோறு போடுற சந்தை.
இங்க சந்தைக்கு.
டோர் டெலிவரி கூட பண்ணி கொடுத்துருவோம்.
டோர் டெலிவரியும் பண்றீங்க?
பண்ணி வண்டி இருக்கு, நாங்க பண்ணி கொடுத்துருவோம்.
கல்லு கல்லாகுது இது.
பால் சுறா கண்ணு.
பால் சுறா.
சொரா மீன்.
ஆமா, குழந்தை பிறந்தா அது கொடுத்தா பால் இருக்கும்.
லாபம் கிடைக்குதா?
எனத்த லாபம் கிடைக்குது கண்ணு, காஞ்சா ஒன்றும் இல்லை. எல்லாம் இதெல்லாம் என்ன முதல்ல போட்டு முதல்ல இருக்கிறது தான்.
மற்ற இடத்த விட இந்த இடத்துல ஒரு 10 ரூபா கம்மியாக விற்கிறதுனால தான் ஜனங்க எங்க இருந்தாலும் வந்து வாங்கிட்டு போறாங்க.
3:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும், காலை 6:30 மணி வரைக்கும் ஹோல்சேல் வியாபாரம் நடக்கும்.
வணக்க மக்களே, நான் உங்கள் எம்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MKs View. நாம் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஈரோடு மாவட்டத்தில் இருக்க Anthiyur க்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம Anthiyur சந்தை தான் பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்திலேயே பொள்ளாச்சிக்கு அடுத்து 2வது பெரிய சந்தைன்னு சொன்னாங்க மக்களே. இந்த சந்தையில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்காத பொருட்களே கிடையாதுன்னு சொன்னாங்க மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா காய்கறியிலேருந்து மளிகை சாமான்லேருந்து உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கிடைக்கும்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா மற்ற இடத்த விட ரொம்பவே கம்மியான விலைக்கே கொடுத்துட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. ஸோ அதுக்காக தான் மக்களே நாம இன்னைக்கு இங்க வந்திருக்கோம். இங்க சந்தை என்னைக்குன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இங்க வாரத்துல 3ல இருந்து 4 நாள் சந்தை நடக்கும் மக்களே. இதுல வெள்ளி சனி பாத்தீங்கன்னா மாட்டு சந்தையும் ஆட்டு சந்தையும் நடக்கும். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்லேருந்தே வந்து இந்த காய்கறி மார்க்கெட் சந்தை வந்து ஓப்பன் ஆயிரும்னு சொல்றாங்க. ஸோ திங்கக்கிழமை ஃபுல்லா பாத்தீங்கன்னா இங்க வந்து காய்கறி மார்க்கெட் தான் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன் இருக்கு, ஸோ அதிகமாக வாங்க போறீங்க அப்படின்னா நீங்க காலையில 3:30 மணிக்கே வந்துருங்க. ஏன்னா 3:30 மணிக்கே பார்த்தீங்கன்னா டேரெக்டாக விவசாயிங்களே வந்து இங்க ஹோல்சேல் ரேட்டுக்கு கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அவங்ககிட்டயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க மக்களே, இந்த சந்தையில் என்னென்ன இருக்குது, இவங்க எந்த அளவுக்கு ரேட்டு கம்மியாக கொடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு வரிசையாக ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் Like, Share And Subscribe பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கடை வச்சுக்கிறீங்க?
காய் கடை தாங்க.
காய் கடைங்களா? என்னென்ன இதில் விற்கிறீங்க?
அண்ணா, அவரைக்காய், பச்சை மிளகா, கோசு 10 ரூபா, வெண்டைக்காய் 20 ரூபா, அவரைக்காய் 20 ரூபா, பாவக்காய் 20 ரூபா, பொல்லங்காய் 20 ரூபா, பூசணிக்காய் 20 கூறு 10 ரூபா, 20.
கூறு ஓ, ஒரு சிலர் வந்து கிலோ கணக்கில் தராங்க, நீங்கள் கூறு கணக்குலையும் தரீங்க.
ஆமாங்க அண்ணா. அவையெல்லாம் 1/4 கிலோ 60 ரூபாய்க்கு போடுறாங்க. நான் கூறு 10 ரூபா 20 ரூபா.
கூரே 10 ரூபா தான். இதுவே உங்களுக்கு 1/4 கிலோக்கு மேலே வருமே. எப்படியும் ஒரு 300 கிராம் வரும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க அண்ணே, பச்சை மிளகாயி 10 ரூபா 20 ரூபா.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் போடுறோம்.
உங்கள் பேர் என்ன சொல்லுங்க? உங்கள் பேர்?
பாப்பா.
பாப்பாவா?
ஓசை வெட்டி.
பாப்பா கோசை வெட்டியா?
கோசை வெட்டி.
அப்படின்னா ஊரா?
இங்கே
ஊரு பேர். ஓகே ஓகே ஓகேக்கா. வீடியோ பார்த்துட்டு வருவாங்க.
சரிதாங்க.
வீடியோ பார்த்துட்டு வருவாங்க, உங்ககிட்ட தான் வந்து வாங்குவாங்க காய்கறி எல்லாம். ஆமா. நீங்க எத்தனை வருஷமா இங்க போட்டுட்டு இருக்கிறீங்க?
நாங்க போட்டு 10-30 வருஷமாச்சு.
30 வருஷமா கடை போட்டுட்டு இருக்கிறீங்க. அப்ப இருந்தே காய்கறி கடை தான் போட்டுருக்கீங்க.
ஆமா. அப்ப வந்து 5 ரூபாய்க்கு வித்தங்கன்னு, 2 ரூபாய்க்கு கத்திரிக்காய் கூறு கட்டணும். 2 ரூபாய்க்கு.
2 ரூபாய்க்கு.
2 ரூபாய்க்கு கட்டி 3 கூறு 5 ரூபாய்க்கு போட்டோம். 3 கூறு எடுத்து 5 ரூபா.
ஓ, இதுலயே 3 கூறு எடுத்து 5 ரூபா.
5 ரூபா.
விலை விலை சரி போச்சு.
இப்போல்லாம் எல்லாம் விலை ஏறி போச்சு.
ஆனா மத்த இடத்தோட இங்க ரேட்டு கம்மி தான். வெளியில வாங்குறதோட இங்க ரேட்டு கம்மி இந்த சந்தையில.
ஆமா ஆமா ஆமாங்க.
இந்த சந்தை வந்து எப்ப இருந்து இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க தாத்தா அவங்க?
எங்க தாத்தா, எங்க பாட்டி, எங்க ஆயெல்லாம் அப்பா எப்ப பிடிச்சிருக்குது கண்ணு.
அவங்களுக்கு முன்னாடி இருந்தே சந்தை இருக்குது.
எங்க ஆயா, எங்க பாட்டி எல்லாம் அப்படியெல்லாம் ஒரு தலைக்கட்டு முடிஞ்சு போயிட்டாங்க. அதுக்கு மேல இப்போ 2-3 தலைக்கட்டு ஆச்சு தாடம்.
இப்போ இங்க என்ன ஃபேமஸ் நம்ம சந்தையில, Anthiyur சந்தையில?
Anthiyur சந்தையில ஃபுல்லாக கூட்டம், வியாபாரக்காரர் நிறைய இருப்போம்.
ஆ, அதான் கடைங்களே இவ்வளோ கடைங்க இருக்குது.
அவ்வளோ.
எல்லாம் வெளியில இருந்துலாம் வருவாங்க போல இங்க.
அசலூர்காரரெல்லாம் வருவாங்கண்ணு.
இங்க சந்தைக்கு.
இங்கிருந்து என்ன இந்த ஊர் கட்டி வருவாங்க.
எல்லாம் சுத்தி ஒரு 18 கிராமம் எல்லாம் இங்கே தான்.
மழைக்காரரு, மழைக்காரர் கிழக்காரர் எல்லாம் வருவாங்க.
ஆஹா, பரவாயில்ல. அதான் சந்தை பார்த்தாலும் இது ரொம்ப பெரிய சந்தை அது.
பெரிய சந்தை கண்ணு. இதுதான் எல்லாத்துக்குமே சோறு போடுற சந்தை. ஆமாம், மித்த சந்தையிலலாம் ஒன்றும் வராது.
ஓ, இங்கே தான் உங்களுக்கு வந்த ஓரளவுக்கு வருமானம் இருக்கும்.
ஆமாம், 10-100 சம்பாதிக்கிறது பண்ணுறது.
ஓகேங்கக்கா, பார்க்கலாங்க்கா.
சரி தாங்க.
பாருங்க, பை.
சரி, பாய்.
வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
இப்படியா?
ஆ, அப்படியே வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஆ,
இரு, நல்லா புடிச்சு வலிச்சுது.
நல்லா ஒன்றாவது ஒன்றாவது ஒன்றாவது.
பிடிச்சிக்கிட்டீங்களா?
நம்ம பேர் என்னய்யா?
என் பேரா ரங்கம்மா.
ரங்கம்மா. சரிங்க. நம்ம Anthiyur சந்தையில எத்தனை வருஷமா இங்க போடுறீங்க கடை, காய் கடை?
நாங்கள் 20 வருஷமும் போட்டுட்டு இருக்கிறோம்.
20 வருஷமா போட்டுட்டு இருக்கிறீங்க. ஓகே, சரிங்க அம்மா. இப்போ நம்ம கிட்ட என்னென்ன காய் வியாபாரம் பண்றீங்க?
தக்காளி, பீக்கங்காய், அவரைக்காய், பீன்ஸு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, வெங்காயம், கோஸு, பூவு, பீக்கங்காய், பூசணிக்காய், அவரைக்காய்.
ஆ, அவரைக்காய், வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எல்லாமே வியாபாரம் பண்றீங்க.
எல்லாமே இருக்குது.
சரிங்க. எவ்வளோக்கா தக்காளி இன்னைக்கு விலை?
20 ரூபா.
கிலோ 20 ரூபா. ஓகேக்கா, ஓகேக்கா. கேரட்டு?
அது கிலோ 20 ரூபா.
கேரட்டு 20 ரூபா தான். சரி. பீட்ரூட்டு?
அது அதே விலை.
அது 20 ரூபா. உருளைக்கிழங்கு?
கிலோ 40 ரூபா.
இது கிலோ 40 ரூபா. சரி சரி சரி. பெரிய வெங்காயம்
40.
40.
40.
பீன்ஸு
காக்கிலோ 20.
4 கிலோ 20 ரூபா.
20.
சின்ன வெங்காயம் கிலோ 50 ரூபா.
50 ரூபா.
சரி. பீக்கங்காய்
அது கிலோ 30 ரூபா.
கிலோ 30 ரூபா. அவரை?
அவரை ஒரு கிலோ 50 ரூபா.
வெண்டைக்காய்?
வெண்டைக்காய் 1 கிலோ 30 ரூபா.
ஒரு கிலோ 30 ரூபா. சரி, இஞ்சிக்கா?
இஞ்சி கிலோ 60 ரூபா.
கிலோ 60 ரூபா. நம்ம கிட்ட எல்லாமே இன்னைக்கு விலை இதெல்லாம்.
வாரம் வாரம் திங்கக்கிழமை கண்டா வியாபாரம் பண்ணுவோம், வந்து வாங்கிக்குவோம் காய்கறி.
ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
அந்த சாமி பிடிச்சிக்க, இது வேணுமா வேண்டாமா?
வேணும் வேணும், அது இல்லைன்னா வீடியோவே இல்லை.
இது எனக்கு தானே.
வியாபாரம் கருவாட்டு வியாபாரம் தான்.
சரி, உங்க பேர் சொல்லுங்க.
பேர் கண்ணம்மா.
கண்ணம்மா, எத்தனை வருஷமா இங்க கடை போட்டுக்கிறீங்க?
இங்கே 30-35 வருஷமா போட்டிருக்கோம்.
35 வருஷமா. என்ன கடை? எல்லாம் கருவாடு கடை?
எல்லாம் கருவாடு கடையை தான் போட்டிருக்கிறோம்.
என்னென்ன வகையான கருவாடுலாம் வச்சுக்கிறீங்க?
எல்லா விதமான கருவாடும் இருக்குது. இது குஞ்சு கருவாடு, நெத்திலி, கறி கருவாடு, கொல்லி கருவாடு, கோழி போகிற கருவாடு, ராட்டு, இறாலு, எல்லா கருவாடுமே இருக்குது.
இது என்ன கருவாடு?
அது கொல்லி கருவாடு உரிச்சது, நெய் மீன் இருக்குது. அது 160 ரூபா. படி 50 ரூபா.
படி குஞ்சு கருவாடு, இது
படி 50 ரூபா. அது 150 ரூபா.
100 கிராம்.
100 கிராம் 50 ரூபா.
இது என்ன கருவாடு?
இது நெத்திலி கருவாடு.
நெத்திலி. இது கறி கருவாடா?
இது கறி கருவாடு. அது 160 ரூபா.
60 ரூபா 100 கிராம்.
100 கிராம் 60 ரூபா. அது படி 50 ரூபா. இறாலு படி 50 ரூபா.
படி 50 ரூபா. இது என்னத்துக்கு இது? இதுவும் வந்து சாப்பிட்றதுக்கு உடம்பு நல்லது.
அது வறுத்து சாப்பிட்றது, உடம்புக்கு நல்லது. நல்லது. எந்த சளி இரும்புல இருந்தாலும் இந்த கருவாட்டுக்கு நல்லா இருக்கும். குஞ்சு
இந்த கருவாடு எப்படி குழம்பு மாதிரியா இல்லை எப்படி ரசம் மாதிரியா?
அப்படியே வறுத்துக்கலாம், குழம்பு மாதிரி வைக்கலாம்.
இது
ஆமாம், நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது மேட்டூர் டேம் கருவாடு.
எது இதுவா?
ஆமாம், டேம்பு கருவாடு.
இது
அது எதுக்குன்னா அது கொல்லி கருவாடு.
கொல்லி கருவாடா? இது எப்படி இது?
அது 1 20 ரூபா, 3 எடுத்துட்டு 50 ரூபா.
3 எடுத்துட்டு 50 ரூபா. இது என்ன பண்ணுவாங்க?
அது உரிச்சு குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இதுவா?
ஆமாம், நல்லா இருக்கும்.
இதே கல்லு கல்லாகுது இது.
அதுக்குன்னு பால் சுறா கண்ணு.
பால் சுறா.
ஆ, ஆமாம், குழந்தை பிறந்தா அது கொடுத்தா பால் இருக்கும்.
சொரா மீன்.
இது எவ்வளோ?
அது 150 ரூபா, கால் கிலோ 100 ரூபா.
150, கால் கிலோ 100 ரூபா.
100 ரூபா.
இது குஞ்சு கருவாடே சின்னதா?
அது கோழிக்கு.
கோழிக்கு நம்ம சாப்பிட்றதுக்கு இல்ல.
3 படி நாம் சாப்பிட்றதுக்கு இதுதான்.
இது படி இது 3 படி 100 ரூபா.
40 ரூபா. அது 3 படி 100 ரூபா. 3 படி 100 ரூபா.
இது என்னது?
அது அயலை. அயலை.
அயலையா?
அயலை.
இது என்ன பண்ணுவாங்க?
அது வறுக்கிறது தான். வறுத்து ரசம் வச்சுட்டா நல்லா இருக்கும்.
சரி சரி.
இது
அது டேஸ்டாக இருக்கும். அது கண்டம், கண்டக்கருவாடு.
கண்ட கருவாடு. இது எவ்வளோ?
அது 100 கிராம் 60 ரூபா, கால் கிலோ வாங்கிட்டா 120 ரூபா.
Okay okay.
Mettur இங்கே வரோம்.
மேட்டூர் தான் கடை போடங்க வரீங்க?
மேட்டூருக்கு வரத்துக்கு வாரத்துக்கு ஒரு நாள்.
மேட்டூர்ல கடை வச்சுக்கிறீங்களா? கருவாடு கடை?
கருவாடு கடை இல்லைங்க.
நீங்க இது மாதிரி சந்தைக்கு போய் போட்டுட்டு
நாளைக்கு சத்தி போவோம். சத்தி இருந்து கவந்தப்பாடி போவோம். கவந்தப்பாடியிலேருந்து அத்தானி போவோம்.
இந்த வயசுல எல்லா ஊருக்கும் அலைஞ்சு போடுறீங்க.
என்ன பண்றது? நம்மளுக்கும் ஒரு பையன் தான், விளையாட்டம். ஒரு பையன் செத்துட்டான், குடிச்சா செத்துட்டான், மும்மாரியாக தான் இருப்பான், செத்துட்டான். அப்புறம் அப்பனும் செத்து போயிட்டா. அப்படி
நீங்க மட்டும் தான் தனியாக இருக்கிறீங்களா?
மருமவா, பேரன் ஒருத்தர் இருக்கிறான்.
பேரன் ஒருத்தன். சந்தைக்கு நீங்க மட்டும் தனியா போய் போட்டுட்டு இருக்கீங்க?
நான் மட்டும் தனி தனியாக.
எப்படி இதெல்லாம் எடுத்துட்டு போறீங்க? எல்லாத்தையும் வண்டியில போட்டு எல்லாம் லாபம் கிடைக்குதா?
எல்லாம் வண்டியில் போட்டு. எனத்த லாபம் கிடைக்குது கண்ணு, காஞ்சா ஒன்றும் இல்லை. எல்லாம் இதெல்லாம் என்ன முதல்ல போட்டு முதல்ல இருக்கிறது தான்.
பருப்பு, மிளகா, எல்லாமே சம்பளம் தான்.
சம்பளம்னா விலை குறைச்சல.
விலை குறைச்சல் இந்த 2 மாதத்துக்கு மட்டும்.
2 மாதம்.
ஆமாம்.
இப்போதான் விளையிற டைம் அது.
வெள்ளை வெங்காயம் எல்லாம் விளையிற டைமு, காய்கறி எல்லாம் விளையிற டைமு, அதனால கம்மி.
கம்மி.
பருப்பு, தட்டைப்பயிறு, பச்சைப்பயிறு, நரிப்பயிறு எல்லாமே இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
கொஞ்சம் ரேட் கம்மியாக வாங்கிக்கலாம்.
வெளியூர்காரர் பூரா இங்கே வந்து இங்கே தான் வந்து வாங்கிட்டு போவாங்க.
இங்கே தான் வாங்கிட்டு போவாங்க.
கடைக்கு வியாபாரம் பண்ணுறாங்க எல்லாருமே இங்கே தான்.
ஆமாம், அவங்களும் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
ஆமாம்.
பரவாயில்லையே, அந்த அளவுக்கு எல்லாம் ரேட்டு கம்மியாக தராங்க.
கேரட்டெல்லாம் இப்போ 20 ரூபா தான்.
இப்போ 20 ரூபா தான்.
20. பச்சை மிளகா 30. கோசெல்லாம் ஒரு மூட்டையே 250 ரூபா.
மூட்டையே 250 தான். சந்தைலாம் எப்போ கூட்டம் கூடும்?
கூட்டம் சாயங்காலம் 4 மணிலேருந்து 6 மணி மட்டும் இருக்கு.
6-7 மணி வரைக்கும் கூட்டம் கூடும்.
கூட்டம் இருக்கு.
ஓகே ஓகேக்கா.
சரி தங்க.
நன்றிக்கா.
நன்றி.
ஈரோடு மாவட்டம் Anthiyur வட்டம். இங்கே வந்து சந்தை கடை திங்கக்கிழமை கண்டா நடக்கும். எங்கள் Anthiyur இல் வந்து வெத்தலை ஃபேமஸ்ஸு. 3 நாள் சந்தை. மாடு, கறவை மாடு, வெட்டு மாடு எல்லாமே ஃபேமஸ்ஸு. மளிகை ஐட்டம் எல்லாமே ஃபேமஸாக இருக்குன்னு. இங்கே வந்து ரொம்ப சீப்பான ரேட்டுக்கு வாங்கிக்கலாம். விவசாயியும் வருவாங்க, விவசாயினுடைய காய்கறியும் வாங்கிக்கலாம். இங்கேருந்து ஏற்றுமதியாகி ஈரோடு, பவானி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி வெளி பக்கமும் போகுது. மேட்டுப்பாளையத்துலேருந்து இந்த பக்கம் பருகூர், இந்த பக்கம் ராமாபுரம் இதெல்லாம் இருந்து அங்கேருந்தெல்லாம் வரதை இங்கே வாங்கி கொண்டு வந்து விற்கிறவங்களும் இருக்காங்க. அவங்களே ஹோல்சேலாக விற்கிறவங்களும் இருக்காங்க. இதே வந்து காலையில் வந்து 3:30 மணிலேருந்து 6:30 மணி வரைக்கும், காலை 6:30 மணி வரைக்கும் ஹோல்சேல் வியாபாரம் நடக்கும். இந்த ராமாபுரம் இந்த மாதிரி இருந்து வரவங்க, தருமபுரி, கிருஷ்ணகிரி இதெல்லாம் கொண்டு வந்து இங்கே வச்சு ஹோல்சேலாக வச்சு விற்கிறவங்களும் இருக்காங்க.
காலையில் நேரமா?
ஆமாம், காலையில் அதிகாலை 3:30 மணி 4 மணிலேருந்து. அப்புறம் தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இருந்து வியாபாரம் ஆரம்பிக்கும். நைட்டு ஃபுல்லாக வியாபாரம் ஆகிட்டு இருக்கும். ஹோல்சேலாக கொடுக்குறவங்க மொத்தமாக வாங்கிட்டு போய் வெளியில் ஊருக்குள்ளே விற்கிறவங்கலாம் வந்து வாங்கிட்டு போய் வியாபாரம் பண்ணுறவங்க இருக்காங்க.
பேர் ஜாஃபர் சாதிக். நான் ஒலாடத்தில் இருக்கோம். Anthiyur சந்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷமாக தாத்தா காலத்துலேருந்து போட்டுட்டு இருக்கோம். எங்கள் அப்பா போட்டார், இப்போ நான் போட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருக்கேன்.
நம்ம என்ன வியாபாரம் பண்றோம்?
மளிகை பொருள் தாங்க எல்லாமே. கொத்தமல்லி ஆமாம் ஆமாம், கொத்தமல்லி, பருப்பு, துவரம்பருப்பு, சீரகம், மிளகு, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரி சேலத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணி கூட டைரெக்டாக நாங்கள் சேல் பண்ணிகிட்டு இருக்கோம்.
எல்லாமே மளிகை பொருள் ஐட்டம்.
ஹோல்சேலாக ரீட்டைல் ரெண்டுமே பண்ணுறோம்.
எல்லாமே பண்ணுறோம்.
நல்லாயிருக்கும். பொருளாக இப்போ விலை கம்மியாகிட்டு இருக்குது. என் கடையோட நம்பர் Anthiyur சந்தையில் வந்து 169 170வது நம்பர்.
இந்த நம்பருக்கு வந்து நம்ம கடையில் பொருள்
கடையில் வந்து பொருள் வாங்கிக்கலாம். விலை கம்மியாக போட்டு தரோம், அனுசரித்து போட்டு தரோம்.
சரிண்ணா, இப்போ நாம வந்து Anthiyur சந்தை மட்டும் தான் கடை போறீங்களா, வேற கடை?
இல்லை, Anthiyur, நாளைக்கு பூதப்பாடி, ஒலகடம், வெள்ளித்திருப்பூர், சென்னம்பட்டி, குருரோடி. ஒரு நாள் லீவு நம்மளுக்கு கடை வந்து வாரத்தில் 6 நாள் கடை போட்டுருக்கோம். 6 சந்தைக்கு போயிட்டு இருக்கோம்.
6 சந்தைக்கும் போறீங்க. சரிண்ணா, உங்களுடைய ஃபோன் நம்பர்னா?
Phone number 9025088132.
இந்த ஃபோன் நம்பருக்கு எந்த சந்தையில் ஃபோன் பண்ணாலும் இப்போ வாங்கிக்கலாம் பொருள்.
எந்த சந்தைக்கு வந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். பொருள் கம்மியான விலை கம்மியாக நாங்கள் போட்டு தரோம். அனுசரிச்சு போட்டு
ஓகே. இது உங்ககிட்ட வந்து பல்காக வந்து வாங்குறேன் அப்படின்னா அதுக்கு எதுவும் இன்னும் ரேட்டு குறைச்சி தருவீங்க?
ஆமாம், கல்யாண செலவு, இந்த மாதிரி வீடு புண்ணியோஜனைக்கு, அப்புறம் மற்ற விசேஷங்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்தோம்.
ரேட்டு கம்மியாகவே பண்ணி தருவீங்க.
வீடு டோர் டெலிவரி கூட பண்ணி கொடுத்துருவோம்.
டோர் டெலிவரியும் பண்ணுறீங்க?
பண்ணிடுவோம். வண்டி இருக்குது, நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, இப்போ நடுவில் எங்கேயாவது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அட்ரஸ் சொல்லிட்டு எனக்கு இவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு பல்க் ஆர்டர் கொடுத்தா நீங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சிருவீங்க?
வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவோம்.
Okay okay,
phone contact பண்ணி கூப்பிட்டு சொன்னாங்கன்னா நாங்கள் வீட்டுக்கே கூட குறைஞ்ச செலவில் தான் பண்ணி கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
சரிங்கண்ணா, இப்போ நம்ம கிட்ட பொருள் என்னென்ன பொருள் என்னென்ன ரேட்டுன்னு பார்க்கலாமாண்ணா?
பார்க்கலாம் தம்பி.
எவ்வளோ பூண்டு?
பூண்டு இன்றைக்கி 150 ரூபா தம்பி கிலோ.
150 ரூபா.
150 ரூபா இன்றைக்கி இறங்கிடுச்சு.
அது என்ன பூண்டுண்ணா?
நாட்டு பூண்டு 400 ரூபாய்க்கு வித்துச்சு ஒரு மாதத்துக்கு முன்னே. இன்றைக்கி வந்து 150 ரூபா இன்னைக்கு கிலோ. மல்லி கிலோ 120 ரூபா.
120.
120. ஓகேண்ணா.
பருப்பு வந்து 120 ரூபா, 130 ரூபா, 130.
120.
பச்சை பயிர் வந்து கிலோ 120 ரூபா.
இது என்ன பருப்புண்ணா?
துவரம் பருப்புங்க, நாட்டு பருப்பு.
துவரம் பருப்பு. இதுங்கண்ணா?
அது ரெண்டும் துவரம் பருப்பு தான்.
துவரம் பருப்பு தான்.
ஆமாம்.
ஓகே.
பச்சை பயிர்னா?
பச்சை பயிறு கிலோ படி 100 ரூபாங்க. கிலோ வாட்டி 120 ரூபா.
ஓஹோ, 120 ரூபா.
மூஞ்சா பயிர் இது வந்து.
ஆஹா, சரி.
தட்டைப்பயிறு அதே மாதிரி தான், 100 ரூபா, 120 ரூபா.
100 ரூபா, 120 ரூபா.
இது நாட்டு மல்லி கிலோ 120 ரூபா.
120.
ஆமாம். அந்த மல்லி 120 ரூபா.
இது 120.
ஆமாம்.
இது என்ன மல்லினா?
இது சம்பா மல்லிங்க.
சம்பா மல்லி.
சம்பா மல்லி. நந்தி உளுத்தம் பருப்பு.
நந்தி
நந்தி உளுந்து.
உளுத்தம் பருப்பு.
இதோட ரேட்னா?
உளுத்தம் பருப்பு 150 ரூபா கிலோ.
150 ரூபா.
அது நாட்டு பச்சை பயிறு அது.
இது வந்து நாட்டு பச்சை பயிறு.
பச்சை பயிறு கிலோ 120 ரூபாங்க. அது வடைப்பருப்பு கிலோ 60 ரூபா அது.
வடைப்பருப்பு. Okay okay.
அது துவரம் பருப்பு தான் 140 ரூபாங்க அது. அந்த துவரம் பருப்பு 140 ரூபா. மிளகா வந்து 160 ரூபா கிலோ.
மிளகாண்ணா?
சுண்டல் 100 ரூபா கிலோ.
வெள்ளை சுண்டல்னா?
வெள்ளை சுண்டல் 140 ரூபா கிலோ.
பச்சை பட்டாணி?
பச்சை பட்டாணி 240 ரூபா கிலோ.
இதுனா?
கொத்து உளுந்து 140 ரூபா கிலோங்க. அவரைப்பருப்பு 180 ரூபா கிலோ. உடச்ச உளுந்து 160 ரூபா கிலோங்க. அது ஜவ்வரிசி கிலோ 80 ரூபாங்க.
கிலோ 80. பச்சை பயிறு இது எந்த பாசி பயிறு?
பாசி பருப்பு 140 ரூபா கிலோ.
140 ரூபா. வெந்தயம்?
வெந்தயம் 100 ரூபா கிலோங்க. கடுகுங்க கிலோ 100 ரூபா.
ஓகே.
கிலோ 100 ரூபா.
கிலோ 100 ரூபா.
சீரகம் கிலோ 500 ரூபா கிலோ.
கிலோ 500 ரூபா.
ஆமாம். கொள்ளு கிலோ 80 ரூபாங்க.
கிலோ 80 ரூபா கிலோ.
80 ரூபா. 80 ரூபா. புளி 120 ரூபாங்க கிலோ.
120.
120.
120.
100 120.
100 120 கடல.
ரெண்டு சத்தி மசாலா. சாம்பார் தூள் 20 ரூபா. 50 கிராம் பாக்கெட்டு 100 ரூபாய் 40 ரூபா. இந்த மாதிரி எல்லாம்.
எம்ஆர்பி விட எப்படி ரேட்டு கம்மியாக வருங்களா?
ஆமாம், எம்ஆர்பி ரேட் கம்மியாக தான் வரும்.
இதே நம்ம கிலோ கணக்கில் அரை கிலோ ஒரு கிலோன்னு வாங்கினா இன்னும் ரேட்டு கம்மியாக இருக்குங்களா?
ரேட் கம்மியாகுங்க.
இன்னும்.
எல்லா பொருளும் நம்ம கடையில் இதை விட நிறையா பொருள் எல்லாமே இருக்குது. மொத்தமாக சில்லறையாக கொடுக்குறோம் வந்து. அதை விசேஷங்கள் வேணாலும் வாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். நன்றி.
வணக்கங்க.
உங்கள் பேர்?
பூங்குடி.
பூங்குடி.
ம்.
எத்தனை வருஷமா இங்கே கடை வச்சிருக்கீங்க?
10-30 வருஷமாக இதே வியாபாரம்.
30 வருஷமா இங்கே வியாபாரம்.
வியாபாரம் பண்ணுறோம்.
இப்போ நம்ம Anthiyur சந்தை வந்து எது எதுக்கெல்லாம் ஃபேமஸ்ஸு?
ஆ. மாட்டு சந்தைங்க. வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு 3 நாள் மாட்டு சந்தை.
வெள்ளி சனி மாட்டு சந்தை.
மாட்டு சந்தை வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாள் மாட்டு சந்தைங்க.
ஆ ஆ.
அப்புறம் காய்கறி திங்கக்கிழமைங்க.
திங்கக்கிழமை. காய்கறி கடையே நிறைய இருக்கும் போல.
நிறைய காய்கறி. அதெல்லாம் இது ஃபேமஸான சந்தை.
ஃபேமஸான சந்தை.
ஃபேமஸ்.
சுத்தி இருக்கிற எல்லா மக்களும் இங்கே தான்.
ஆமாம் ஆமாம், மக்கள் எல்லாம் இங்கே தான் வருவாங்க.
அதே மாதிரி இங்கே வந்து மற்ற இடத்த விட இங்கே ரேட் எல்லாம் கம்மியாக இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம், ஹோல்சேல் கடைக்கும் விற்பாங்க, ரொம்ப ரேட் கம்மியாகவும் விற்குங்க.
எந்த அளவுக்கு ரேட் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க? மற்ற இடத்துல ஒரு 100 ரூபானா இங்கே எவ்வளோக்கு வாங்கலாம்?
இங்கே வந்து ரொம்ப சீப் ரேட்டுக்கு வாங்கலாம்.
இப்போ ஒரு 20-30 ரூபா கம்மியாக
வாங்கலாம், கரெக்டாக வாங்கலாம். ஒரு கிலோ 30 ரூபாய்க்கு வந்துங்க வீட்டுக்காரங்களுக்கு. கடைக்காரங்களுக்கு வாங்கினோம்னா அதை விட கொஞ்சம் 5 ரூபாய் லெஸ் பண்ணி கடைக்கார வியாபாரிகளுக்கு.
5 ரூபா கம்மியாக நாங்கள் வந்து இப்போ ஒரு கிலோ வாங்குற இடத்துல ஒரு 5 கிலோ 10 கிலோ வாங்கினா எங்களுக்கு இன்னும் ரேட்டு
குறைச்சி போடுவோம். குறைச்சி போடுவோம். சந்தை வந்து ஒரு 100 வருஷத்துக்கு மேலேயே இருக்குங்க.
100 வருஷம் மேலே அப்ப இருந்து.
மேலேயே அப்ப இருந்தே இருக்குது.
அப்பெல்லாம் மாட்டு சந்தை தான் ஃபேமஸ்.
மாட்டு சந்தை ஃபேமஸ் இங்கே Anthiyur ல ஃபேமஸ் மாட்டு சனி வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் ஃபேமஸ்.
சந்தை.
மாடு ஆடு குதிரை எல்லாமே இங்கே விற்கும்.
இப்போ நீங்கள் உங்கள் கடையில் என்னென்ன வச்சிருக்கீங்க?
நாங்கள் வந்து உருளைக்கிழங்கு, முட்டைக்கோசு, கேரட், பீட்ரூட்டு எல்லாம் ஊட்டி ஐட்டம் எங்களுது.
எல்லாமே ஊட்டியிலேருந்து
எங்களுக்கு வரும். ஆமாங்க, ஊட்டி.
ரேட்டெல்லாம் சொல்கிறீங்களா?
சொல்கிறேங்க.
அந்த கேரட்டில் எவ்வளோ ரேட்டு?
கேரட் வந்து கிலோ 40 ரூபாங்க.
40 ரூபா. வெண்டைக்காய்?
வெண்டைக்காய் கிலோ 40, பீட்ரூட்டு 50 ரூபா.
50 ரூபா. இது முட்டைக்கோசு?
முட்டைக்கோசு கேஜி 20 ரூபா.
கேஜி 20 ரூபா.
கேஜி 20 ரூபா. முள்ளங்கி?
முள்ளங்கி கேஜி 30 ரூபா.
கேஜி 30 ரூபா.
இந்த பூவு?
பூ 30 ரூபா.
பூ 30 ரூபா. சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
சைஸ் 30 40.
ஓகே ஓகே. வெங்காயம்?
வெங்காயம் 40 ரூபா.
40 ரூபா. உருளைக்கிழங்கு?
30 ரூபா.
30 ரூபா.
அதான் இங்கே எல்லாமே ரொம்ப சீப் ரேட்டில் வாங்கலாம் Anthiyur சந்தையில்.
எல்லாரும் இங்க வரலாம்.
வரலாம்.
சுத்திக்கிறவங்களாம் ஒரு மாசத்துக்கு தேவையான பொருள்லாம் வாங்கணும் அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கலாம்.
வரலாம். மாசத்துக்கு வாங்கலாம். வாரத்துக்கு ஒருக்கா பொருள் வாங்கலாம். எல்லாமே சீப் ரேட் கிடைக்கும். Anthiyur சந்தையில் சீப் ரேட் கிடைக்கும். எல்லா காய்கறியும் இப்போ சீசன். இப்போ மாசியிலிருந்து மாசி பங்குனி சித்திரை வரைக்கும் காய்கறிலாம் ரொம்ப சீப் ரேட் கிடைக்கும் இங்கே.
இங்க இல்லாத
பொருளே கிடையாது, எல்லாமே வாங்கலாம்.
மளிகை
செலவிலிருந்து மளிகை பொருள் என்ன வேணாலும் வாங்கலாம், மூட்டையை வாங்கலாம், எல்லாமே கிடைக்கும் இங்கே. கார் 50 ரூபா 100 ரூபா தான் பழமெல்லாம். ரொம்ப சீப் ரேட் கிடைக்கும் பழம்.
பேர் அஜிமா.
ரஜிமா. உங்க கடை பேருங்கக்கா?
எஸ் முஸ்தபாங்க.
முஸ்தபா மளிகை கடை. எத்தனை வருஷமாக இங்க கடை வச்சிருக்கீங்க?
நாங்கள் வந்து 25 வருஷமா.
25 வருஷமா இங்க கடை வச்சிருக்கீங்க. அப்ப இருந்து.
அப்பலேருந்து.
அப்பெல்லாம் இந்த சந்தை வந்து இன்னும் பெருசா இருந்துச்சுங்களா இல்ல அப்பயே
பெருசா இருந்த சந்தை தாங்க. இப்போ அங்கங்க கட்டணம் கட்டி கட்டி கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் சின்னதாயிருச்சு. நம்ம கடையில வந்து எப்படிங்க எல்லாமே ஹோல்சேல் ரேட்டுங்களா?
ஹோல்சேல் ரேட்டும் தரும், சில்லறையிலையும் தரும்.
சில்லறையிலும் தருவீங்க.
சில்லறையிலும் தரும், ஹோல்சேல்லையும் தரும்.
ஓகேங்கக்கா. நம்ம கடையில வந்து இருக்கிற பொருளோட ரேட் எல்லாம் ஒன்றா சொல்றீங்களா?
சொல்றேங்க.
ஓகேங்கக்கா.
பருப்பு 120 ரூபாங்க, பச்சை பயிறு 100 ரூபா, தட்டைப்பயிறு 100 ரூபா, உளுத்தம்பருப்பு 120 ரூபா, கடலை 110 ரூபா, மல்லி 120 ரூபா, அந்த வெள்ளை மல்லி 110 ரூபா, அந்த பருப்பு 130 ரூபா, அது 120 ரூபா, நாட்டு பச்சை பயிர் 110 ரூபா, கொண்டக்கடலை 100 ரூபாங்க, பச்சை பட்டாணி 200 ரூபாங்க, பூண்டு 120 ரூபா, 140, கடலை 10 110 ரூபாங்க, உளுத்தம்பருப்பு 120 ரூபாங்க, தாளிக்கிற உளுந்து, வெந்தயம் 100 ரூபாங்க, துவரப்பருப்பு 150 ரூபா. சோம்பு பாருங்க 150 ரூபா. கிலோவே 150 ரூபா தான். 120 ரூபாங்க தோசை புளிங்க. மீன் மேக்கர் 120ங்க.
ஓகே.
குடலு 70 ரூபாங்க. எண்ணெய் 140ங்க, 130, 150.
ஓகே. ஓகே. இதே உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாக வாங்கினா இன்னும் குறைச்சி தருவீங்க?
இன்னும் குறைச்சி தருவோம். 10 ரூபா கம்மியாக தருவோம். லிட்டருக்கு 10 ரூபா கம்மியாகவே தருவோம்.
ஓ, அதிகமாக வாங்கினா
அதிகமாக வாங்கினா லிட்டருக்கு 10 ரூபா கம்மியாகவும் தருவோம்.
ஓகே. மிளகாலாம் கிலோ எவ்வளோக்கா?
150 கண்ணு, 160.
ஓகே. நாட்டு மிளகா வந்து 150.
ஆமாங்க.
ஆந்திரா மிளகா வந்து 160.
ஆமாங்க.
இப்போ இதில் இருக்க இந்த சக்தி மசாலா பாக்கெட் அதுவுமே
அதுவுமே வந்து எம்ஆர்பியோட கம்மியாக தான் தரோம் நாங்கள்.
எம்ஆர்பியோட கம்மி தான்.
நீங்கள் அரை கிலோ கால் கிலோ வாங்குறவங்களுக்கு இதை விட கம்மியாகவும் தருவோம். நீங்கள் உள்ளாரையே போக தேவையில்லை, முன்னாடியே வந்தீங்கன்னா முன்னாடியே வாங்கிக்கலாம் எந்த பொருளுமே.
சரிக்கா, அப்போ உங்கள் சந்தை புதுசாக வெளியூர்லேருந்து வந்தால் உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது?
எங்கள் ஃபோன் நம்பரே வச்சு கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க நம்பர்.
90 95 73 79 79.
இந்த நம்பர் கால் பண்ணிட்டு வந்தால் நீங்கள் வாங்கிக்கலாம்.
கண்டிப்பாக வாங்கிக்கலாம். எந்த சந்தைக்கு வந்தாலும் வாங்கிக்கலாம்.
அக்கா வணக்கங்க்கா.
வணக்கம் தம்பி.
அக்கா உங்கள் பேருங்கக்கா?
என் பேர் நிர்மலா தம்பி.
எத்தனை வருஷமாக்கா இங்கே காய்கறி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கிட்டத்தட்ட 12 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன்.
12 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
12 வருஷம் பண்ணிட்டு இருக்கேன். மற்ற இடத்த விட இப்போ எங்கேயுமே 5 ரூபா 10 ரூபா சந்தையில கம்மி தான். அதனால தான் மற்ற இடத்துல இருந்து வந்து ஜனங்க வந்து சந்தையில வந்து வாங்கிட்டு போறாங்க.
எந்தெந்த ஊர்ல இருந்துக்கா இங்கே வராங்க?
கிட்டத்தட்ட இங்க சுத்தி இருக்கிற கிராமம் எல்லாம் இங்கே தான் வந்து வாங்குறாங்க.
இங்கே தான் வராங்க.
மற்ற இடத்த விட இந்த இடத்துல ஒரு 10 ரூபா கம்மியா விற்கிறதுனால தான் ஜனங்க எங்க இருந்தாலும் வந்து வாங்கிட்டு போறாங்க.
இப்போ கல்யாணத்துக்கு போது கொஞ்சம் அதிகமாக ஆர்டர் கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைச்சி தருவீங்களா?
ஆமா, இப்போ வந்து சின்ன வெங்காயம் 50 ரூபாய்க்கு போடணும்னா அவங்களுக்கு 45 ரூபாய்க்கு போடுவோம்.
இன்னும் 5 ரூபா குறைச்சி கொடுப்பீங்க.
5 ரூபா குறைச்சு தான் போடுவோம். அப்பதான் வந்து நிறைய வாங்குவாங்க.
இப்போ நம்ம ஆ
அவங்களுக்கு பட்ஜெட் வந்து கொஞ்சம் செலவு கம்மியாகும். கணக்கு போட்டிங்கன்னா அதுலயே அவங்களுக்கு ஒரு 500 ரூபா மீதி ஆகும். 500 600 ரூபா மீதி ஆகுறதுனால இங்கே வாங்கிக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. இதை மளிகை கடை சேர்ந்து வாங்குறப்ப 2000 ரூபா மீதி ஆயிரும்.
ஓகே ஓகே. 2000 ரூபா இங்கேயே மீதி ஆயிரும்.
மீதி ஆயிரும். அதனாலதான் சந்தையை பொறுத்து வந்து வாங்குறாங்க.
ஓகேங்க, ரொம்ப நல்லா அருமையாக பேசுனீங்க. எல்லாமே ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க.
சரி தம்பி. சரி தம்பி.
படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
லேப் டெக்னீஷியன் படிச்சிருக்கேன் தம்பி.
லேப் டெக்னீஷியன் படிச்சிருக்கீங்களா?
ஆமா தம்பி.
லேப் டெக்னீஷியன் முடிச்சுட்டு காய்கறி வியாபாரம் போட்டுருக்கீங்க
ஏன்னா தம்பி அப்ப வந்து இது கணக்கு போட்டீங்கன்னா இதுல வியாபாரத்துல வந்து வருமானம் அதிகம்.
அப்படிங்க?
லேப்ல சம்பாதிக்கிறத விட இதுல ஒரு நாளைக்கு சம்பளம் அதிகம் இருக்கிறதுனால நான் இந்த வியாபாரத்துக்கே வந்துட்டேன்.
என் பேர் ஜீவாங்க. இது ரொம்ப பேர் வாய்ந்த சந்தைங்க. இங்கே காய்கறி அப்புறம் மளிகை பொருள் அனைத்தும் வந்து விலை கம்மியாக வாங்குற இடம். ஹோல்சேலாக வாங்கிட்டு போய் சீசன் அப்போ மளிகை பொருள் எல்லாம் வந்து ஹோல்சேலாக வாங்கிட்டு கோயம்புத்தூர்லேருந்து சென்னையிலேருந்து வந்து கூட வாங்கிட்டு போவாங்க. சீசன் மாதம் பார்த்தீங்கன்னா இது பிப்ரவரி, மார்ச் இந்த மாதிரி 2 மாதம் எல்லாம் வருங்க. நிறைய பேர் வந்து வாங்கிட்டு போகிற இடங்க. விலை ரொம்ப குறைவான இடம் பார்த்தீங்கன்னா Anthiyur சந்தைங்க. கவுந்தப்படி, அத்தானி இந்த மாதிரி எல்லா சந்தைக்கு போவாங்க. மெயின் பார்த்தீங்கன்னா Anthiyur தான் பெஸ்ட்டுங்க. எல்லாம் வந்து காய்கறிலேருந்து எல்லாமே டேரெக்டாக ஊட்டிலேருந்து வரும். எங்கள் எல்லா பக்கத்துலேருந்து வருங்க.
இப்போ நம்மக்கிட்ட இன்னைக்கு என்னென்ன பொருள் என்னென்ன ரேட்னா?
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த அவரைக்காய்ங்க ஒரு கிலோவா 50 ரூபா தான்.
கிலோ 50 ரூபா.
கிலோவே 50. பீக்கிங்காய் அதே மாதிரி தான், கிலோ 40.
பீக்கிங்காய் 40, காலிஃப்ளவர் ஜோடி 30, ரெண்டு ஒன்று 15 ரூபா, ரெண்டு பூ 30 ரூபா. பாவக்காய் பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபா. அப்புறம் அந்த பூசணியெல்லாம் பார்த்தீங்கன்னா காய் 20 30 ரூபா தாங்க. கோஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா 20 ரூபா. பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா கிலோவே 40 ரூபா தாங்க. கருவள்ளிக்கிழங்கு கிலோ 40 ரூபாய்ங்க. எல்லாமே விலை கம்மி. கத்திரிக்காய் கிலோ 30 ரூபா, கேரட்டு கிலோ 60 ரூபாய்ங்க, பீட்ரூட் 40 ரூபாய்ங்க, உருளைக்கிழங்கு கிலோ 40ங்க. முள்ளங்கியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 30 ரூபா, பீன்ஸ் கிலோ 60 ரூபாய்ங்க. மற்றபடி பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பெருவட்டெல்லாம் 50ங்க, மீடியம் வெங்காயம் 30 40, இஞ்சி கிலோ 40. இந்த மாதிரி எல்லாமே விலை கம்மி தாங்க.
உங்கள் நம்பர்னா?
96ங்க, 98 52 94 60ங்க.
இந்த நம்பர் கூப்பிட்டா உங்கள்கிட்ட பேசிக்கலாம்.
பேசிக்கலாம். பல்காக வாங்கினா ரேட்டு ரொம்ப குறைவுங்க. ஹோல்சேல் ரேட்டுக்கே தருவாங்க. ஸ்பாட்டுக்கே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இல்லை நேரடி வந்தாலும் வாங்கிக்கலாங்க.
அவ்வளோதான் மக்களே இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Like, Share And Subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் இந்த சந்தைக்கு போயிருக்கீங்க அப்படின்னா அதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்காதவங்க வந்து புதுசாக அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. உங்களை இதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நான் உங்கள் எம்கே. பாய்.